ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. So நண்பர்களே, நம்ம பாருங்கள் வெற்றிகரமாக ப்ளஸ் ஒன் புக்கை நம்ம வந்து முடிச்சிட்டோங்க. ஓகேங்களா? ஸோ சிக்ஸ்த்து புக்கை ஸ்டார்ட் பண்ணி டென்த்து புக் வரலும் தமிழ் பார்த்துருந்தோம். இப்போ ப்ளஸ் ஒன் புக்கு தமிழையும் நம்ம என்ன பண்ணிட்டோம், பார்த்துட்டோம். ஒரு ஒரு இயலாக பார்த்துருந்தோம். இப்போ அதுக்கான Full Revision TEST தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், பொங்கல் நாள் என்ன ஆச்சுன்னா தள்ளி வந்து இன்றைக்கி தான் அந்த டெஸ்ட் வந்து நடக்குதுங்க. ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்து வந்துட்டுருக்கும். ஓகேங்களா? சரி கேஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனுக்கு நீங்கள் அந்த லிங்க்லையும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். நம்ம ஆல்ரெடி கொஸ்டின் என்ன பண்ணிட்டோம், குரூப்பில் ஷேர் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா? ஸோ ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை என கூறியவர். ரொம்ப ரொம்ப முக்கியங்க இது. ஏன்னா நிறைய டைம் எக்ஸாமில் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை. ஸோ தான் தான் வாழ்ந்த இனத்தையும் தன்னோட மொழியும் பாடாத ஒரு கவிதை வந்து பார்த்தீங்கன்னா வேறில்லாத மரம். ஸோ வேறு இல்லாமல் மரம் இருக்க முடியுமா? இருக்காது, அழிஞ்சு போயிடும். கூடில்லாத பறவை. ஸோ கூடி இல்லாமல் ஒரு பறவை வாழ முடியுமா? வாழ முடியாது. ஸோ இதுக்கு ஒப்பாகும் அப்படின்னு சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா ரசூல் கம்சதோவ். யாருங்க? ரசூல் கம்சதோவ். பி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவைன்னு சொன்னவர் வந்து ரசூல் கம்சதோவ். பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? பாருங்க, நம்ம கொஸ்டின் படிச்சுட்டு கொஞ்ச நேரம் டைம் தருவோம். புதுசாக யாருனா வரவங்க என்ன பண்ணலாம், நீங்கள் ஆன்சர் வந்து கூட நீங்கள் என்ன பண்ணலாம், போட்டு பார்க்கலாம். புதுசாக நம்ம சேனலுக்கு வரவங்க, ஏன்னா கொஸ்டின் வந்து பார்த்துருக்க மாட்டாங்க இல்லையா, குரூப்பில் இல்லாமல் அவங்க அப்படியே கூட ஆன்சர் போட்டு பார்க்கலாம். அடுத்து பார்க்கலாம் பாருங்கள். எட்டாம் தீர்த்தங்கரான சந்திரபிரபாவின் கோவில் எந்த மாவட்டத்தில் உள்ளது? எட்டாம் தீர்த்தங்கரான சந்திரபிரபாவின் கோவில் எந்த மாவட்டத்தில் உள்ளது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? ஈரோடு. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ எட்டாம் தீர்த்தங்கரார் பேர் என்னன்னா சந்திரபிரபா தான் எட்டாம் தீர்த்தங்கரார். அதனால நான் வச்சுங்க, இதை தனியாக கூட கேட்டலாம். எட்டாவது தீர்த்தங்கரர் யாருன்னு தனியாக கூட கேட்டலாம். அவரோட கோவில் எந்த மாவட்டத்தில் இருக்குன்னா ஈரோடு மாவட்டம் மேட்டுப்புதூர் அப்படின்ற ஊரில் தாங்க இருக்குது. எந்த ஊரில்? மேட்டுப்புதூர் அப்படின்ற ஊரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது. அந்த இடத்த தான் அந்த பவனந்தியோட உருவ சிற்பமும் வந்து வைக்கப்பட்டிருக்கு. பாருங்க, நல்லா ஞாபகம் வச்சுங்க. எட்டாம் தீர்த்தங்கராரோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரபிரபா. அவரோட கோவில் ஈரோடு மாவட்டம் மேட்டுப்புதூரில் இருக்குது. அந்த இடத்துல தான் பவனந்தியாரோட உருவ சிற்பம் இருக்குது. ஸோ பவனந்தியார் யாருன்னா நன்னூலை எழுதியவர் தான் வந்து பவனந்தியார். தொல்காப்பியத்தை முதல்நூலாக கொண்டு எழுதப்பட்ட ஒரு வழிநூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா நன்னூல். ஓகேங்களா? ஸோ இது ரெண்டு அதிகாரங்களாக என்ன பண்ணியிருக்காங்க, பகுத்திருக்காங்க. ஐந்து பகுதிகளாக வந்து பிரிக்கப்பட்டிருக்கும். சீயகங்கன் அப்படின்ற சிற்றரசர் கேட்டுக்கொண்டதால் தான் என்ன பண்ணியிருப்பார், பவனந்தி முனிவர் வந்து நூலை வந்து ஏற்றிருப்பார். இது வந்து பாயிரம் வந்து சொல்லுது. ஓகேங்களா? இதில் தகுந்த சகோதரர்கள் நான் வச்சுங்க. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். வெஞ்சின வேந்தன் பகையலை கலங்கி வாழ்வோர் போகிய பேரூர் பாழ் என கூறும் நூல் எது? பாருங்க, வெஞ்சினை வேந்தி வெஞ்சின வேந்தன் பகையலை கலங்கி வாழ்வோர் போகிய பேர் ஊர் பாழ் என கூறும் நூல் எது? சூப்பர். எதுங்க? நற்றிணை. ஏதாங்க வந்து இதுக்கான ஆன்சர். வெஞ்சினை வேந்தன் பகையலை கலங்கி, அதாவது ஒரு சினங்கொண்ட அரசனோட கொடுமை தாங்க முடியாமல் துயருற்று சொந்த ஊரை விட்டு அந்த ஓடிய மக்களோட கதை. ஓகேங்களா? ஸோ அதுதான் வெஞ்சினை வேந்தன் பகையலை கலங்கி வாழ்வோர் போகிய பேர் ஊர் பாழ். ஸோ அந்த போகக்கூடிய அந்த ஊர் என்ன ஆகும்? பாழாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன அந்த நூல் வந்து பார்த்தீங்கன்னா நற்றிணையில் தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நற்றிணையில் தான் என்ன பண்ணப்பட்டிருக்கு, சொல்லிட்டுருங்க. அது வந்து யார் சொல்லியிருப்பாருன்னா தனிமகனார் அப்படின்றவர் தான் வந்து சொல்லியிருப்பார். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பாயிரம் இல்லத இல்லது டேஷ் என்றே. பாயிரம் இல்லது டேஷ் என்றே. பாயிரம் இல்லாத்து எதுங்க? என்ன அன்று? பணுவல் அன்றே. பி தாங்க இதுக்கான ஆன்சர். பாயிரம் இல்லாத்து பணுவல் அன்றே அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர். பணுவல் அப்படின்னு வரணும். அப்போ பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். பாயிரம் உள்ளது பணுவல் அன்றே. அடுத்து முரட்டுக்காளை என்பது பாருங்க. முரட்டுக்காளை என்பது என்ன தொடர் குற்றியலுகரத்தில் வந்து வரும்? முரட்டுக்காளை. சூப்பர். முரட்டுக்காளை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா உயிர் தொடர் குற்றியலுகரம். என்னதுங்க? உயிர் தொடர் குற்றியலுகரத்தில் தாங்க வரும் முரட்டுக்காளை அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ ஏன்னா முரட்டு கா எப்படி பிரியுது? முரடு கூட்டல் காளை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம்? பிரியும். அதனால் இது உயிர் தொடர் குற்றியலுகரம். ஓகேங்களா? அப்போ ஏதா வந்து இதுக்கான ஆன்சர். முரட்டுக்காளை அப்படின்னா உயிர் தொடர் குற்றியலுகரம். இதே வன்தொடர் குற்றியலுகரம்னா அச்சுப்பலகை. அச்சுப்பலகை அப்படின்றது வன்தொடர் கசட்ட தப்பற. மென்தொகர் மென்தொடர் குற்றியலுகரம்னா பஞ்சு பொதி. என்னதுங்க? பஞ்சு பொதி அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா மென்தொடர். மார்புக்கூடு அப்படின்றது இடைத்தொடர். எஃகுன்றது ஆயுதத்தொடர். ஓகேங்களா? அப்போ முரட்டுக்காளை அப்படின்றது உயிர் தொடர் குற்றியலுகரத்தில் வரும். தலபுராணங்கள் பாடுவதில் சிறந்தவர் யார்? அடுத்த கொஸ்டின் பாருங்க. தலபுராணங்கள் பாடுவதில் சிறந்தவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். பி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ தலபுராணங்கள் பாடுவதில் சிறந்தவர் யாருன்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். இவர் என்ன பண்ணியிருப்பார்? புலமை கதிரவன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்பட்டிருப்பார்? தமிழ் அறிஞர்களால் வந்து அழைக்கப்பட்டிருப்பார். திருச்சிராப்பள்ளிக்கு அருகே இருக்கக்கூடிய அதவத்தூர் அப்படின்ற ஊரில் பிறந்திருப்பார். திருவாவடுதுறை மடத்தோட தலைமை புலவராகவும் விளங்கியிருப்பார். ஸோ இவர் தான் தலபுராணங்கள் பாடுவதில் மிக சிறந்து விளங்கியிருப்பார். ஓகேங்களா? இவர் இயற்றியர் தான் சேக்கிழார் பிள்ளை தமிழ் அப்படின்னு நூல் வந்து பார்த்தீங்கன்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனுடையது. இதெல்லாம் சார்ந்த தகவல்கள். அப்போ தலபுராணங்கள் பாடுவதில் சிறந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். தகப்பன் கொடி என்னும் புதினத்திற்காக இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் தமிழக அரசின் விருதை பெற்றவர். பாருங்க, தகப்பன் கொடி அப்படின்ற புதினத்திற்காக ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு தமிழக அரசோட பரிசை பெற்றவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் அழகிய பெரியவன். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டை சேர்ந்தவர் தான் வந்து அழகிய பெரியவன். இவரோட இயற்பெயர் வந்து பார்த்தோன்னா அரவிந்தன். ஓகேங்களா? ஸோ இவர் தான் தகப்பன் கொடி அப்படின்ற நூலுக்காக ரெண்டாயிரத்தி மூணில் தமிழக அரசோட விருதை வந்து பெற்றிருப்பார். ஓகேங்களா? ஸோ பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து வட ஆரிநாடு என அழைக்கப்படுவது எது? வட ஆரிநாடு என அழைக்கப்படுவது எது? சூப்பர். வட ஆரிநாடுன்னா எதுங்க? திருமலை. பி தாங்க இதுக்கான ஆன்சர். தென்னாரிநாடு. ஸோ தென்னாரி நாடு அப்படின்னு வந்தால் அது குற்றாலம். தென்னாரி நாடுன்னு வந்தால் குற்றாலம். வட ஆரி நாடு அப்படின்னு வந்தால் அது வந்து பார்த்தீங்கன்னா திருமலை. ஓகேங்களா? அப்போ வட ஆரி நாடு அப்படின்னா திருமலை, தென்னாரி நாடு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா குற்றாலம். செங்கையல் என்பது பாருங்க, அடுத்து பாருங்க, செங்கையல். செங்கையல் அப்படின்றதோட இலக்கண குறிப்பு அது செங்கையல் என்பது. சூப்பர். என்னது? பண்பு தொகை. ஏன்னா செம்மை கூட்டல் கயல் அப்படிங்கிற வெண்சங்கு. வெண்சங்கு அப்படின்றது என்னதாங்க? பண்பு தொகையில தான் வந்து வரும். ஓகேங்களா? அப்போ செங்கையல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பண்பு தொகை. டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். தொல்காப்பியம் குறிப்பிடும் புலன் என்னும் இலக்கிய வகையை சார்ந்தது எது? தொல்காப்பியம் குறிப்பிடும் புலன் எனும் இலக்கிய வகையை சார்ந்தது எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பல்லு. ஓகேங்களா? சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்களை ஒன்று தான் வந்து பார்த்தீங்கன்னா பல்லு. இது உழத்திப்பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுது? அழைக்கப்படுது. இதுதான் தொல்காப்பியம் குறிப்பிடக்கூடிய புலன் எனும் இலக்கிய வகையை சார்ந்தது தான் இந்த பல்லு. அடுத்து பெரியவன் கவிராயரின் காலம் யாது? பெரியவன் கவிராயரின் காலம் யாது? பெரியவன் கவிராயரின் காலம் யாது? சூப்பர். எப்பங்க? கிபி பதினெட்டாம் நூற்றாண்டு. ஸோ கி பெரியவன் கவிராயர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? பதினெட்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். ஸோ பெரியவன் கவிராயன் சார்ந்த காலம் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் நூற்றாண்டு. இவர் தான் என்ன பண்ணியிருப்பார்? ஸோ குற்றாலத்து அருகே இருக்கக்கூடிய அந்த புன்பள்ளிப்பட்டினம் அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய திருமலை முருகன் அப்படின்ற மாதிரி பல்ல பாடியிருப்பார். அதான் திருமலை முருகன் பல்லு அப்படின்னு அழைக்கப்படும். அது பள்ளிசை திருமலை அதிபர் பல்லு அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. ஓகே, அவர் சார்ந்த நூற்றாண்டு கிபி பதினெட்டாம் நூற்றாண்டு. புலத்துறை முற்றிய கூடலூர் கிழாரால் தொகுக்கப்பட்ட நூல் எது? புலத்துறை முற்றிய கூடலூர் கிழாரால் தொகுக்கப்பட்ட நூல் எது?
சூப்பர். இதுக்கான ஆன்சர் ஐங்குறு நூறு. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஐங்குறு நூறு தான் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழாரால் தொகுக்கப்பட்டிருக்கும். இதை தொகுப்பித்தவர் தான் யானை கட்சை மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. இதை தொகுப்பித்தவர் தான் யாருங்க? யானை கட்சை மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. ஸோ ஐந்து ப்ளஸ் குறுமை ப்ளஸ் நூறுன்னு பிரியும். இது மூன்றடி சிற்றலையும் ஆறடி பேரலையும் கொண்டது. மூன்றடி சிற்றலையும் ஆறடி பேரலையும் கொண்டது தான் இந்த ஐங்குறு நூறு. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா திணை ஒன்றுக்கு நூறு பாடல் விதமாக ஐந்து திணைக்கும் ஐநூறு பாடல்களை கொண்டது. இதில் குறிஞ்சி திணையை கபிலரும், முல்லைத்திணையை பேயனாரும், மருதத்திணையை ஓரம்போகியாரும், நெய்தல் திணையை அம்முவானாரும், பாலைத்திணையை வந்து ஓதலாந்தியார் இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பாடியிருப்பாங்க. ஓகேங்களா? இது கடவுள் வாழ்த்து வந்து பார்த்தீங்கன்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார் பாடியிருப்பார். இதை தொகுத்தவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். தொகுப்பித்தவர் தான் யானை கட்சை மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. அடுத்து பாருங்க, தனி குறில் மின் ஒற்றுவரின் இரட்டும் என விதியுடன் தொடர்புடையது எது? தனி குறில் மின் ஒற்றுவரின் இரட்டும் என விதியுடன் தொடர்புடையது எது? தனி குறில் மின் ஒற்றுவரின் இரட்டும். ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? கள்ளதர். ஓகேங்களா? சீதாங்க இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா இது எப்படி பிரியும்? கல் கூட்டல் அதர் அப்படின்னு பிரியுங்க. ஓகேங்களா? இப்போ தனி குறிலுக்கு முன்னால் ஒற்று எழுத்து வந்துச்சுன்னா ஒற்று உயிர் வரின் அங்கே என்ன ஆகும்? அது இரட்டும். ஓகேங்களா? அப்போ ஒற்று எழுத்துக்கு முன்னால் அந்த உயிர் வந்து மெய்யெழுத்து வந்திருக்கிறதுனால, ஒற்றெழுத்து வந்திருக்கிறதுனால அது என்ன பண்ணும்? இரட்டும். அப்போ கல் கூட்டல் இல் கூட்டல் அதர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணும்? அது வந்து பிரியும். அப்புறம் உடல் மேல் உயிர் வென்றது ஒன்று இயல்புன்ற போல இல்லும் ஆவும் புணர்ந்து லாவா மாறும். அப்புறம் கல்லதர்னு அது புணரும். அப்போ தனி குறில் மீன் ஒற்றுவரின் இரட்டும் அப்படின்ற விதிப்படி புணர்ந்திருக்கிறது கல்லதர். ஓகேங்களா? இப்போ பூத்தொட்டி அப்படின்றது அப்போ எப்படி பிரிஞ்சிருக்கும்? பூத்தொட்டி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பூப்பெயர் முன் இனமென்மையும் தோன்றும். ஸோ பூப்பெயருக்கு முன்னால் அதுக்கு இனமான எழுத்து தோன்றும் அப்படின்ற விதி பிரகாரம் புரிஞ்சிருக்கும். வாயொலி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படின்ற அந்த விதி பிரகாரம் வந்து புணர்ந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ மண்மகள், மண்மகளும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நிலைமொழி இறுதியும் வருமொழி முதலும் மெய்யெழுதாக நிற்க இயல்பாக புணர்ந்து என்ன பண்ணும்? அப்போ உடல் மேல் உயிர் ஒன்றது இயல்புன்னு இயல்பாக வந்து அதுவும் புணர்ந்திருக்கும் மண்மகளும். ஓகேங்களா? அப்போங்க தனிக்குறில் மென் முன் முன் ஒற்றுவரின் இரட்டும் அப்படின்ற விதி பிரகாரம் பொருந்துறது வந்து பார்த்தீங்கன்னா கள்ளதர். காவடி சிந்தின் தந்தை என அழைக்கப்பட்டவர் யார்? காவடி சிந்தின் தந்தை என அழைக்கப்பட்டவர் யார்?
சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? அண்ணாமலையார். ஓகேங்களா? ஸோ அண்ணாமலையார் தான் காவடி சிந்தின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாருங்க? அழைக்கப்படுறார். காவடி சிந்தின் தந்தைன்னு அழைக்கப்பட்டவர் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார். அடுத்த கொஸ்டின், உரையாசிரியர்கள் பலராலும் அதிகமாக மேற்கோள் காட்டப்பட்ட நூல் எது? ரொம்ப முக்கியமான கொஸ்டினுங்க இது. உரையாசிரியர்கள் பலராலும் அதிகமாக மேற்கோள் காட்டப்பட்ட நூல் எது? சூப்பர். எதுங்க? குறுந்தொகை. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ குறுந்தொகையிலேருந்து தான் என்ன பண்ணியிருப்பாங்க? அதிகமாக உரையாசிரியர்கள் என்ன பண்ணியிருப்பாங்க? மேற்கோள் வந்து காட்டியிருப்பாங்க. அப்போ உரையாசிரியர்களாக அதிகமாக மேற்கோள் காட்டப்பட்ட நூல் எதுனா குறுந்தொகை. ஓகேங்களா? ஸோ இது வந்து எட்டு தொகை நூல்களில் ஒன்று. மொத்தம் கடவுளாத்தோடு சேர்த்து நானூற்றி ஒரு பாடல்களை வந்து கொண்டதுங்க. இது நல்ல குறுந்தொகை அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பித்து சொல்லப்படுகிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்நூலை தொகுத்தவர் யாருன்னா பூரிக்கோ. இந்த நூலை தொகுத்தவர் யாருங்க? பூரிக்கோ தான் வந்து குறுந்தொகை வந்து தொகுத்திருப்பார். ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். புறநானூற்றின் சில பாடல்களை எக்ஸ்ட்ராக்ட்ஸ் ஃப்ரம் புறநானூறு புறப்பொருள் வெண்பா மாலை எனும் தலைப்பில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? பாருங்கள், புறநா புறநானூற்றோட சில பாடல்களை எக்ஸ்ட்ராக்ட்ஸ் ஃப்ரம் புறநானூறு அண்ட் புறப்பொருள் வெண்பா மாலை அப்படின்ற தலைப்பில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருங்க? ஜியு போப். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஜியு போப் அப்படின்றவர் தான் என்ன பண்ணியிருப்பார்? இதை இந்த பாடலை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பார். ஓகேங்களா? இதே வந்து பார்த்தீங்கன்னா ஜார்ஜ் எல் ஹார்ட் அப்படின்றவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா the four hundred and songs of war and wisdom and anthology poems from the classical Tamil the Purananuru அப்படின்ற தலைப்பில் மொழிபெயர்த்தவர் தான் ஜார்ஜ் எல் ஹார்ட். இதே எக்ஸ்ட்ராக்ட்ஸ் ஃப்ரம் புறநானூறு அண்ட் புறப்பொருள் வெண்பா மாலை அப்படின்ற தலைப்பில் மொழிபெயர்த்தவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜியு போப். ஓகேங்களா? அடுத்து சிசு செல்லப்பாவிற்கு எந்த நூலுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டுக்கான சாகித்ய அகாதமி விருது கிடைச்சிது? ஸோ சிசு செல்லப்பாவுக்கு எந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து சாகித்ய அகாதமி விருது கொடுத்துருப்பாங்க, அது எந்த நூலுக்கு வந்து கொடுத்தாங்க அப்படின்றது உங்களுக்கான ஆன்சர். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா டி, சுதந்திர தாகம். ஸோ சுதந்திர தாகம் அப்படின்ற புதினத்துக்காக தான் சிசு செல்லப்பாவுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க? ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாதமி விருது வந்து கொடுத்துருப்பாங்க. அடுத்து பதினெட்டாவது கொஸ்டின், கூற்றை கவனி. புலமை கதிரவன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனாட்சி சுந்தரனார். புலமை கதிரவன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டவர் யாருங்க? மீனாட்சி சுந்தரனார். ஆமாங்க, கரெக்டு தாங்க. புலமை கதிரவன் அழைக்கப்பட்டவர் வந்து மீனாட்சி சுந்தரனார். தமிழிசை இயக்கத்தின் தந்தை, தமிழிசை இயக்கத்தின் தந்தைன்னு அழைக்கப்பட்டவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆபிரகாம் பண்டிதர். ஆமாங்க, அதுவும் கரெக்டு தான். தமிழிசை இயக்கத்தின் தந்தை ஆபிரகாம் பண்டிதர். தமிழ் பதிப்புலகின் தலைமகன், தமிழ் பதிப்புலகின் தலைமகன் அழைக்கப்பட்டவர் வந்து சீவை தாமோதரனார். ஆமாம், இதுவும் கரெக்டு தான். அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி இதான் சரியான ஆன்சர். தீவை சீவை தாமோதரனார் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையில் இருக்கக்கூடிய யாழ்ப்பாணத்தில் பிறந்திருப்பார். அது நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஆல்ரெடி அது எக்ஸாமில் கேட்டிருக்காங்க.
ஓகேங்களா? அப்போ புலமை கதிரவன் மீனாட்சி சுந்தரனார், தமிழிசை இயக்கத்தின் தந்தைனா ஆபிரகாம் பண்டிதர், தமிழ் பதிப்புலக்கின் தலைமகனா சீவை தாமோதரனார். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பீலிப்பை சாக்காடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின் இக்குறளில் பயின்று வரும் அணி எது? ஸோ பீலிப்பை சாக்காடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பயின் இக்குறளில் பயின்று வரக்கூடிய அணி எது அப்படின்றது தான் சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ இக்குறளில் பயின்று வரக்கூடிய அணி என்னதுங்க? பிரிது மொய்தல் அணி. ஓகேங்களா? அப்படின்னா சொல்லியிருக்காரு. ஸோ என்னதான் மயிலிறகாக இருந்தாலும் அது அளவுக்கு மீறி ஏற்றினா அந்த அச்சு என்ன ஆகிடும்? உடஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ அப்போ எனவே என்ன பண்ணணும்? அவங்களோட வலிமைக்கு ஏற்ப தான் என்ன பண்ணணும்? செயல்படணும். அப்போ ஒரு கருத்தை சொல்லிவிட்டு இன்னொரு கருத்தை என்ன பண்ணுறாரு? பிரித்து வைக்கிறாரு. அதனால இது பிரிது மொழிதல் அணி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ரொம்ப முக்கியம். இந்த ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க இந்த திருக்குறள். பீலிப்பை சாக்காடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பயன் இக்குறளில் பயின்று வரக்கூடிய அணி வந்து பார்த்தீங்கன்னா பிரிது மொழிதல் அணி. கணக்காயர் இல்லாத ஊரும் பண பிணக்கருக்கும் மூத்தோர் இல்லாத அவைகலனும் என கூறும் நூல் எது? ஸோ கணக்காயர் இல்லாத ஊரும் பிணக்கருக்கும் மூத்தோர் இல்லாத அவைகளமும் என கூறும் நூல் எது? சூப்பர். எதுங்க? திரிகடுகம். பி தாங்க இதுக்கான ஆன்சர். கணக்காயர் இல்லாத ஊரும் பிணக்கருக்கும் மூத்தோர் இல்லாத அவைக்கலனும் பார்த்துன்னும் தன்மை இல்லா அயலிருப்பும் இம்மூன்றும் நன்மை பயத்தல் இல். ஓகேங்களா? அப்போ இம்மூன்றும் இம்மூன்றும் வந்தாலே அது திரிகடுகம் நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? அப்போ திரிகடுகத்துலேருந்து தான் அந்த வரிகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து ஒன்பது அடிகள் சிற்றலைகளாகவும் பன்னெண்டு அடிகளை பேரலைகளாகவும் கொண்ட நூலை தொகுப்பித்தவன் யார்? பாருங்க, ஒன்பது அடி சிற்றலையும் பன்னெண்டு அடி பேரலையும் கொண்ட நூலை தொகுப்பித்தவர் யார்? அப்போ முதல்ல அந்த நூல் எதுன்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் தான் அதை தொகுப்பித்தவர் யாருன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும். அப்போ முதல்ல பன்ன ஒன்பது அடி சிற்றலையும் பன்னெண்டு அடி பேரலையும் கொண்ட நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நற்றிணை. ஸோ நற்றிணை நற்றிணை தான் ஒன்பது அடி சிற்றலையும் பன்னெண்டு அடி பேரலையும் கொண்ட நூலுங்க. ஓகேங்களா? ஸோ இதை தொகுப்பித்தவன் பன்னாடு தந்த மாறன் வழுதி. நற்றிணை தொகுத்தவன் யாருங்க? பன்னாடு தந்த மாறன் வழுதி. அப்போ ஏதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ நல்லத்தனை அப்படின்ற அடைமொழியால் இது வந்து என்ன பண்ணப்படுது? அடைக்கப்படுதுங்க. அடுத்து தொழிற்பெயருடன் தொடர்பற்றது எது? பாருங்க, கொடுக்கத்திலே தொழிற்பெயரோட தொடர்பு இல்லாமல் இருக்கிறது எது? சூப்பர். எதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா டி அப்படின்றது என்னதுங்க? உரிச்சொற்றொடர். உரிச்சொற்றொடர் தான் டி. ஏன்னா அல்விகுதி, நினைத்தல், பற்றல், கேட்டல் எல்லாமே அல்விகுதி பெற்று வர்றதுனால இது வந்து தொழிற்பெயரோட தொடர்பு இல்லாதுங்க. சார் தொழில் தாங்க தொழிற்பெயர். நனி இகக்கும் அப்படின்னா ஸோ சாலை, தவ, நனி எல்லாமே உரிச்சொல்கள். அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா உரிச்சொற்றொடர். ஓகேங்களா? டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து ஆங்கிலேயரின் கெடுபிடியால் பாரதி சென்ற இடம் எது? ஆங்கிலேயரோட கெடுபிடியால் பாரதியார் சென்ற இடம் எது?
சூப்பர். எந்த இடம் போயிருப்பாருங்க? பாண்டிச்சேரி. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ அந்த ஆங்கிலேயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கெடுபிடி போட்டிருப்பாங்க பாரதி மேலே. அதனால் பாரதி என்ன பண்ணியிருப்பார்? பாண்டிச்சேரியில் போய் தங்கி நின்றுருப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ அங்கேருந்து அப்போ இந்தியா அவர் நடத்திய இந்தியா எங்கே ஷிஃப்ட் ஆகிருக்கும்? பாண்டிச்சேரிக்கு வந்து என்ன ஆயிருக்கும்? ஷிஃப்ட் ஆகிருக்கும். ஓகேங்களா? அப்போ பாண்டிச்சேரி தான் போய் தங்கியிருப்பார். அடுத்து, இறைச்சியில் பிறக்கும் பொருளும் அருளுவே துரத்தியல் மருங்கின தெரியுமார்க்கோ என கூறும் நூல் எது? இறைச்சியில் பிறக்கும் பொருளும் அருளுவே திறத்தியல் மருங்கின் தெரியும் மோர்கோ என சொல்லும் நூல் எது? சூப்பர். எதுங்க? தொல்காப்பியம். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ அப்போ இறைச்சி அப்படின்ற ஒரு இருக்குது அப்படின்ற இறைச்சின்னா என்னதுங்க? அகப்பாடலில் வருகின்ற ஒரு உத்தி தான் வந்து இறைச்சி. அதாவது குறிப்பு பொருள் எப்பவும் வரக்கூடியதாக இருக்கும். அதை தான் நம்ம இறைச்சி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ பி தான் வந்து இதுக்கான ஆன்சர், இறைச்சி. ஜி போப் ஜி போப் முதன் முதலாக தமிழுரை படித்து சொற்பொழிவாற்றிய இடம். ஸோ ஜி போப் வந்து பார்த்தீங்கன்னா முதன் முதலாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் உரை எழுதி அதை சொற்பொழிவாற்றிய இடம் எங்கே இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சாந்தோம். ஓகேங்களா? ஸோ சாந்தோம் அப்படின்ற இடத்துல தாங்க வந்திருக்கு. சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். சாந்தோம் அப்படின்ற இடத்துல தான் வந்து என்ன பண்ணியிருப்பார் அவர் வந்து முதல் முதல்ல சொ சொற்பொழிவாற்றிருப்பார். செந்தமிழ் செம்மல் அப்படின்னு அழைக்கப்பட்ட ஜியு போப் அவர்கள். ஓகேங்களா? சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ கைஸ், வெற்றிகரமாக நம்ம ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின் இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். இதுக்கு அடுத்த டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின் நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் இது நம்ம கண்டினியூ பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்கள். Thank you guys.